Welcome to my channel. This video is sponsored by genreviews online. Gen reviews dot online is one of the best reviewportal service. நாம் எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் ஆன்லைனில் போயிட்டு ஒரு ரிவ்யூ பண்ணுவோம், அந்த பொருளை பற்றின ரிவ்யூ. ஸோ அந்த பொருளை பற்றின ரிவ்யூவை நீங்கள் ஜென் ரிவ்யூஸில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல பொருளாகவும் விலை கம்மியாகவும் பெஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவை இருந்துச்சுன்னா அதை ஆன்லைனில் ரிவ்யூ பண்ணுறதுனா கண்டிப்பாக ஜென் ரிவ்யூஸ்க்கு வந்து ரிவ்யூ பண்ணுங்கள். இந்த ஜென் ரிவ்யூஸ்க்கு உண்டான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து பாருங்கள். Thank you.
Hi friends, இன்றைக்கி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம நாட்டில் தொடர்ந்து போய்கிட்டு இருக்க ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடன் பிரச்சனை. நாடே கடனில் தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சாமானிய மனிதர்களுக்கான ஒரு அஞ்சு டிப்ஸ். இந்த அஞ்சு டிப்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், தாராளமாக எல்லாரும் கடன்லேருந்து வெளியே வந்துடலாம். அதில் என்ன ஃபஸ்ட்டு டிப்ஸ்னால், நம்ம ஒரு தொழில் பண்ணாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, அதை சின்சியராக பண்ணணும். அதான் ஃபஸ்ட்டு டிப்ஸ், ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வரிசைப்படுத்தணும் நம்ம கடன்களை. சின்னது, அதாவது ஆயிரரூவா கடன்காரன், ரெண்டாயிரரூவா, மூவாயிரரூவா, அப்படி வரிசைப்படுத்தணும், ஓகேங்களா? கீழேருந்து மேலே வரைக்கும் வரிசைப்படுத்தணும். கூடவே இன்னொரு வரிசைப்படுத்தணும். அது என்ன அப்படின்னா, எதுக்கு வட்டி விகிதம் அதிகம் அப்படிங்கிறத வச்சு அந்த ஒரு வரிசையை வந்துட்டு படுத்தணும். ஸோ இதில் வட்டி அதிகமாக இருக்கணும், அதே சேம் டைம் நம்ம கடன்காரங்க எண்ணிக்கையை வந்து கம்மி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சின்ன கடன்காரங்க, அதே மாதிரி ப்ளஸ் வட்டி அதிகமாக இருக்க கடன்காரங்க, அவங்கள வந்துட்டு ஒழிக்க பார்க்கணும். இது மூணாவது டிப்ஸ், ஓகேங்களா? ஸோ நாலாவது ஒரு டிப்ஸ் இருக்குங்க, இதுதான் மோர் இம்பார்ட்டன்ட். என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு கடன் வாங்குறதோ செய்கிறதோ முக்கியம் இல்லை, அதுக்கு சேவிங்ஸுங்கிறது ஒன்று செய்யணும். ஏன்னா எப்போவுமே வந்துட்டு நம்ம வரக்கூடிய வருமானத்தில் இவ்வளோ கடனுக்குன்னு ஒதுக்கி வச்சோம்னா சேவிங்ஸுங்கிறத ஒன்றை வந்துட்டு நம்ம இது பண்ணணும். ஏன்னா அதுதான் நம்ம ஃப்யூச்சருக்கு வந்துட்டு இதாகும். ஏன்னா வரது எல்லாமே கடனே இது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடனை வந்து திருப்பி கட்டக்கூடிய சோர்ஸ் இருந்தாலும் திரும்ப கடன் வாங்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துடுவோம். அதுக்கு தான் சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இது வந்துட்டு நாலாவது டிப்ஸ். அஞ்சாவது டிப்ஸ் ஒன்று இருக்குங்க, அது ரொம்ப முக்கியமானது. இதுதான் வந்துட்டு உண்மையாகவே ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்ன அப்படின்னா, ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்காதீங்க, ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வருமானத்தில் கட்டுங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த வருமானத்தில் கட்டினீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து கடனை கட்டி கடனை கழிச்சிட்டு வருவீங்க. நீங்கள் இருக்கிற கடனை கட்டுறதுக்கு இன்னொரு கடன் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடன் உங்களுக்கு வளர்ந்துட்டு தான் போகும், வட்டி அதிகமாகிட்டு தான் போகும். இங்கே பத்தாயிரரூவா கடன் வாங்குறதுக்கு இன்னொரு பக்கம் பத்தாயிரரூவா கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு பக்கம் பத்தாயிரரூவா வாங்கினீங்கன்னா அங்கே ஒரு ஆயிரரூவா சேர்ந்து வந்துடும். அங்கே கடன் அடைக்கிறதுக்கு பதினோராயிரரூவா அடைக்கிறதுக்கு இன்னொரு பக்கம் வாங்கினீங்கன்னா அங்கே பன்னெண்டாயிரரூவா ஆயிடும். ஸோ இது ரொம்ப மோர் இம்பார்ட்டன்ட். ஸோ இன்னும் நிறைய டிப்ஸ் எல்லாம் இருக்குது, அதையும் நான் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். பட் இப்போ வந்துட்டு டைம் இல்லை, ரொம்ப நேரம் பேச முடியாது. ஸோ அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. Thank you.